அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா கார்த்திகை மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். கார்த்திகை மாத பலன்கள்னாவே சூரிய பகவானானவர் விருச்சக ராசியில் சஞ்சாரம் செய்வதுதான். முதல்ல பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கார்த்திகை மாசத்துல எந்தெந்த கிரகங்கள் எப்பப்ப பெயர்ச்சி ஆகுது, எப்பப்ப வக்ர நிவர்த்தி ஆகுது அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். புதன் பகவானானவர் கார்த்திகை ஏழுக்கு பின் துலா ராசிக்கு வக்ர பெயர்ச்சி ஆகிறார். ஐப்பசி மாசத்துலயே அது வக்ரமா தான் இருக்கு. துலா ராசிக்கு வக்ர பெயர்ச்சி ஆகிறார். அதே மாதிரி குரு பகவானானவர் கார்த்திகை இருபதுக்கு பின் வக்ரமாய் தான் இருக்காரு. அது வக்ர பெயர்ச்சியும் அதிசார பெயர்ச்சியும் நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம், அதை போய் பாருங்க. கார்த்திகை இருபதுக்கு பின் மிதுனத்துக்கு வக்ர பெயர்ச்சி ஆகிறார். சரிங்களா? அதே மாதிரி செவ்வாய் பகவானானவர் தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். பெயர்ச்சி ஆகிறார் இருபது கார்த்திகை இருபத்தி ஒன்னாம் தேதி தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கார்த்திகை பதினாறாம் தேதிக்கு பின் சுக்கிர பகவான் விருட்சத்துக்குள்ள பெயர்ச்சி ஆகிறார். சூரிய பகவான் விருட்ச சூரிய விருட்சத்திலே தான் இருப்பார். சரிங்களா? அதே மாதிரி புதன் பகவானும் கார்த்திகை பதினாறாம் தேதி இருபதாம் தேதிக்கு பின் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு விருட்சகத்துக்குள்ள பெயர்ச்சி ஆகிறார். சனி பகவானானவர் அதே மாதிரி மிதுனத்துல மீனத்திலே தான் இருக்கார். ராகு பகவானும் கேது பகவானும் சிம்மத்திலையும், ராகு பகவான் கும்பத்திலையும் கேது பகவான் சிம்மத்திலையும் இருக்கிற மாதிரி அப்படியே இருக்காங்க, எந்த மாற்றமும் இல்லை. சோ இந்த காலகட்டம் தான் ரொம்ப முக்கியமான காலகட்டம். ஏன்னா அதிகப்படியான கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுறாங்க. ஒருத்தர் மேல இருக்கிற கீழே வர்றதும் கீழே இருக்கிற மேல போறதும்பாங்கல்ல படத்துல எல்லாம், அந்த மாதிரியான அமைப்புகள் இதான். அதிகப்படியான கிரக நகர்வுகள் ஒரே மாசத்துல நடக்கும் போதுல ஷார்ட் டைம்ல என்ன நடக்குதுன்னே தெரியாத அளவுக்கு திடீர் மாற்றங்கள் நிறைய நடக்கும். இது உலக ரீதியாவே நீங்க பார்க்கலாம். இப்ப அரசியல்ல நிறைய மாற்றங்கள் நடக்கலாம். திடீர்னு இப்படி மாறலாம், திடீர்னு அப்படி மாறலாம். பெரும் தலைவர்களுக்கு ஏதாவது ஆபத்து நேரலாம், கஷ்டங்கள் வரலாம். அந்த கஷ்டத்தால ஆட்சியை கவுலலாம், கவுந்து விழுகலாம். இத்தனை நாள் ஒண்ணு சேர்ந்திருந்த நாடுகள்லாம் இப்ப தனித்தனியா பிரிஞ்சு போகலாம். நான் ஆளுமைக்கு என் ஆளுமைக்கு நீ வா, உன் ஆளுமைக்கு நான் வரேன் அப்படின்னு நாடுகளுக்கிடையே பிரச்சனைகள் மூலலாம். அதாவது ஒன்னா சேர்ந்திருந்து இப்ப ஒண்ணு இல்ல, பிரிக்ஸ் நேட்டோன்னு ரெண்டு பிரிஞ்சிருக்கு. அந்த நாடுகள் சேர்ந்த நாடுகளுக்குள்ள இப்ப பிரிக்ஸுக்குள்ள இந்தியா சைனா சேராதுன்னு தான் நமக்கு தெரியும். இப்ப திரும்பவும் இந்தியா சைனாக்குள்ள ப்ராப்ளம் கிரியேட் ஆகலாம், அந்த மாதிரி சொல்றேன். சோ சேர்ந்த நாடுகளுக்கும் சேர்ந்திருக்கிற ஊருக்குள்ளேயுமே பல பிரச்சனைகள் வந்து புதுசா மாறி மாற்றங்கள் நிறைய நடக்க போகுது. நிறைய விதமான மாற்றங்கள் வரப்போகுது. துணிச்சலான எடுத்த முடிவுகளுக்கெல்லாம் ஆஹ் பயம் காட்டுற மாதிரி உள்ள சூழ்நிலை நடக்க போகுது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நடக்கும். சரிங்களா? இப்ப வாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் இந்த அமைப்பு, இந்த பலவிதமான பேச்சுகள் எந்த மாதிரியான மாற்றங்கள் கொடுக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். மகர ராசி என்பர்களே, ராசிக்கு பதினோராம் இடத்தில் சூரிய பகவானின் சஞ்சாரம். இந்த அமைப்பு எப்படின்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க அதிகார பலத்தை கொடுக்கும். அதிகார பலத்தைனா ஆஹ் எப்படின்னா, நான் சொல்றதை நீ கேட்கணும், என்னோட ஆளுமைக்கு கீழ் நீ வரணும் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு. காரணம் என்ன, ராசிக்கு பதினோராம் இடத்துல சூரியன் வரும்போதே உங்களுக்கு அரசாங்க ரீதியா ஆசைகள் இருக்கும் பாத்தீங்களா, ஆளணுங்கிற ஆசைகள், அந்த அமைப்புகளெல்லாம் நல்லபடியா கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல ஏதேனும் வில்லங்கங்கள் ஏற்படலாம். அதன் மூலியமாக கோர்ட்டு சம்பந்தப்பட்ட அமைப்புகளுக்கு போறதுக்கான சூழ்நிலைகள் நடக்கும். காரணம் என்னன்னா, ராசிக்கு ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்தில் வருவதும், அதே மாதிரி ராசிக்கு ஐந்தாம் இடத்தை எட்டாம் அதிபதி பார்வை செய்வதும், அந்த அமைப்புகள்லாம் அந்த கோர்ட்டு கேஸ் வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகள், இல்லாட்டி ஏதாவது மனச்சங்கட்டங்கள் ஏற்படுத்துற மாதிரி உள்ள சூழ்நிலைகள், ஐந்தாம் பாவகம் தொடர்பான விஷயங்கள்ல ஏதோ ஒரு மனச்சங்கட்டம், சமயத்துல குழந்தைகளாலே குழந்தைகளை பிரிவது, குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் வாக்குவாதம் ஏற்படுவது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். இளம் வயதினர்களாக இருக்கும் பட்சத்தில் காதல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல பாதிப்பு ஏற்படுறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும், கொஞ்சம் பார்த்துக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் கார்த்திகை மாதம் இருபதாம் தேதிக்கு பின் வருகிறார். இந்த அமைப்பு உண்மையிலே உங்களுக்கு ஒரு இக்கட்டான அமைப்பு தான். ஆஹ் பூமி சம்பந்தப்பட்ட அமைப்பாலோ, இப்ப நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன்ல, உங்க ஆசைகளை நிறைவேற்றிக்க, அரசாங்க ரீதியான ஆசைகளை நிறைவேற்றிக்குவீங்க. அந்த மாதிரி அமைப்புகள்ல நிச்சயம் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகளையோ இல்லை ஏமாற்றம் சம்பந்தப்பட்ட அமைப்புகளையோ பார்ப்பீங்க. பூமி சம்பந்தப்பட்ட அமைப்பாலேயோ ஏமா ஆசைகளை நிறைவேற்றுக்கிற சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலேயோ ஏமாற்றம் அடையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஒரு சிலர் மட்டும் இருக்கிற இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இடம் மாறுவீங்க. தங்குற இடம், அதாவது ஆஹ் வீடு வாடகைக்கு இருக்கிறவங்களா இருந்தா கண்டிப்பா இந்த காலத்துல ஹவுஸ் ஓனரோட சண்டை போட்டு, இல்ல ஹவுஸ் ஓனரை வீட்டு உங்களுக்கும் பிரச்சனையாகி வெளியேறுவீங்க. ஷிஃப்டிங் நடக்கும். கார்த்திகை மாதம் இருபதாம் தேதிக்கு பின் இது நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. தாயாருடைய உடல்நிலை பாதிப்புக்குள்ளாகும். தாயாரால் உங்களுக்கு கலக்கம் ஏற்படும். என்னன்னு சொல்ல போனா ஆஹ் தாயார் வந்து உங்களை சிரமப்படுத்துவாங்க. கால்நடைகளால் உங்களுக்கு ஆபத்து. இப்போ ஒண்ணும் இல்லை, ரோட்ல போற நாய் உங்களுக்கு கடிக்குது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதே மாதிரி முழங்காலுக்கு கீழே ஏதாவது பாதிப்பு ஏற்படுறதுனால அதனால கால் செலவு பண்றது. ஏன்னா பதினோராம் இடம் செவ்வாய், பதினோராம் அதிபதி பன்னெண்டுல இருக்கும் போதுல முழங்காலுக்கு கீழே ஏற்படுற பாதிப்புகளால மருத்துவமனைக்கு போற அமைப்பு. ஸோ இந்த விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி ராசிக்கு மூணாம் இடத்துல சனி பகவான் வக்ரம் நிவர்த்தி அடைகிறார். ஸோ ராசியாதிபதி ரொம்ப நாளுக்கு அப்புறம் பிரச்சனையில இருந்து வெளில வர்றார் அப்படிங்கும் முதல்ல அது சனி பயிற்சி வக்ர நிவர்த்தி பயிற்சியில பார்ப்போம், சரிங்களா? எல்லாமே நல்லா இருக்கும், ஓரளவுக்கு எந்திரிச்சு நிக்கிற அளவுக்கு சூழ்நிலைகள் வரும் அப்படிங்கிறத சொல்லலாம், சரிங்களா? அதே மாதிரி ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் வக்ரம் பெறுவதனால் ஆஹ் நாற்பது வயதை கடந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில் உடல் நலத்துல அக்கறை காட்டணும் அப்படிங்கிறத சொல்றேன். காரணம் என்ன, உடல் நலத்துக்காண்டியே உடல் நலத்தோட இந்த உடன் பிறந்த சகோதர சகோதரர்களிடம் வாக்குவாதம் செய்து கொண்டு, கோயில் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல வாக்குவாதம் செய்து கொண்டு தேவையில்லாத மன உளைச்சலுக்கு உள்ளாவீங்க. கௌரவத்துக்காண்டி, மரியாதைக்காண்டி, பெரும் பணத்துக்காண்டி தேவையில்லாத அசிங்கங்களோ அவமானங்களோ இல்லை மன வருத்தங்களோ நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வரும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு இருக்கும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இல்லை. இளம் வயதினர்களாக இருக்கும் பட்சத்தில் ஜனனகால ஜாதகத்துல திருமண அமைப்பு இருந்தா செய்யலாம். இல்லாட்டி இந்த காலகட்டத்துல கோச்சார ரீதியா திருமண அமைப்பு இல்லை. மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்பு சம்பந்தப்பட்ட அமைப்புகளை நிறைய ஏற்றத்தாழ்வுகள் நடக்கும். மனச்சங்க அதாவது படிப்பை டிஸ்கண்டினியூ பண்ற சூழ்நிலைகள்லாம் வரும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? இப்போ வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். உத்திராட நட்சத்திரக்காரர்கள். உத்திராட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திராதிபதி தான் பதினொன்னுலே வர்றார். சரிங்களா? ஸோ இந்த அமைப்பு வந்து ஓரளவுக்கு பரவாயில்லன்னே சொல்லலாம். ராசியாதிபதி வக்ர நிவர்த்தி அடைவதும், நட்சத்திராதிபதி பதினோராம் இடத்துக்கு வருவதும், ஆஹ் போட்டி போட்டு இந்த கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன வழக்க நடக்கும் அப்படின்ட்டு வழக்குலெல்லாம் வெற்றி பெறுற மாதிரி அமைப்புகள் கிடைக்கும். நான் ஜெயிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு. கையில வர்ற பணங்கள்லாம் செலவாகும், அது உபயோகமான செலவாகும். அதுவும் குறிப்பா எந்த மாதிரி செலவாகும்னா வீடு வாங்குறது, மா மனை வாங்குறது, ஆஹ் மணக்கட்டு வாங்குறது, வாகனம் வாங்குறது, கால்நடை வாங்குறது, இந்த மாதிரி அமைப்புகளால நடக்கும். என்னன்னு சொல்லப்போனா வீடு வாங்குறதுனால உங்களுக்கு பேர் கிடைக்கும், உங்களோட ஃப்ரேம் வெளியில வரும், உங்களோட நேம் வெளியில வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். இல்லாட்டி தாயாருக்கு மருத்துவ செலவு செய்வதனால் அந்த பையன்தான்ப்பா அவங்க அம்மாவை பாக்குறாரு அப்படிங்கிற ஒரு அமைப்புகளால பேர் வெளியில வரும். இல்ல தந்தைக்கு மருத்துவ செலவு செய்வதனாலோ உங்க பேர் வெளியில வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். தானம் தர்மம் செய்வதனாலோ, பிறருக்கு அறிவுரை சொல்வதனாலோ, சமூக ரீதியான பொறுப்புகள் எடுத்துக்கிட்டு அந்த பொறுப்புகள்ல இருக்கிற பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வர்றதுனாலோ, இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லா பிரச்சனையும் வந்துச்சும்பாங்க. இவர் வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லா பிரச்சனையும் வந்துச்சு. அந்த சமூக ரீதியா தொடர்பு கொள்ளும் முதல்ல அந்த பொறுப்புக்கு வரும் போதுல ஆஹ் இங்க இருந்த ப்ராப்ளத்தை எல்லாம் வெளியில கொண்டு வரீங்க. அந்த ப்ராப்ளம் வெளியில கொண்டு வர்றதுனாலே ஆஹ் உங்களை எல்லாரும் கௌரவப்படுத்துவாங்க. கௌரவப்படுத்துறாங்களோ இல்லையோ, நீங்க இருக்கீங்கிறத எல்லாருக்கும் தெரியப்படுத்திடுவீங்க. மற்றபடி எந்த பாதிப்பும் இல்லை. அதே மாதிரி பூமி உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் நிதானமா இருங்க, அவசரப்படாதீங்க. எடுத்தோம் கவுத்தோன்னு ஏதாவது அவங்கள்ட்ட நடந்துக்கிட்டீங்கன்னா அது பின்னாடி பெரிய விளைவு, பக்க விளைவுகளை நடத்தும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சரிங்களா? அதே மாதிரி திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு இந்த காலகட்டத்துல அமையறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். காரணம் என்ன, உங்களுக்கு நட்சத்திராதிபதி வந்து பதினொன்னாம் இடத்துல இருக்கிறதும் ராசியாதிபதி வக்ர நிவர்த்தி அடைவதும் ஒரு பிளஸ். ஸோ உங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அடுத்தது திருவோண நட்சத்திரக்காரர்கள். திருவோண நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திராதிபதி சுத்திக்கிட்டே இருப்பார். ஸோ இவருக்கு வந்து பதினோராம் இடத்துல வந்து சூரியன் வர்றது எப்படின்னா, ஆஹ் அதாவது நெடும் பயணம், எங்கேயாவது ரொம்ப லாங் டிராவல் போயிட்டு வரணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க பார்த்தீங்களா, அது நடக்கும். ஒன்றும் இல்லை, சென்னையில இருக்கிறவங்க கன்னியாகுமரிக்கு போயிட்டு வரணும்னு ஆசைப்படுவீங்க, கன்னியாகுமரி கோயிலுக்கு போயிட்டு வரணும். கோயிலுங்கிறது நான் ஜென்ரலாக தான் சொன்னேன், வேணா ராசியை குரு பார்க்கறதுனால ஏதோ ஒரு காரணத்தினால ரொம்ப லாங்ல இருக்கிற இடத்துக்கு போயிட்டு வந்து ஹாப்பியா இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகளை கொடுப்பீங்க. ஒரு என்ஜாய்மெண்ட்டை நோக்கி ஓடுவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி கைக்கு வர வேண்டிய பணத்தினால், அதாவது ஃபைனான்ஸ் செக்டர்ல இருக்கிறவங்களாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு கைக்கு வர வேண்டிய பணம் வராது அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு வர்றதுனால போலீஸ் ஸ்டேஷன், வாக்குவாதம் இந்த மாதிரி சூழ்நிலைகளுக்கு போவீங்க. கைக்கு வர வேண்டிய பணம் வராத காரணத்தினால் போலீஸ் ஸ்டேஷன், வாக்குவாதம் இந்த மாதிரி அமைப்புல போவீங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதே மாதிரி குடும்பத்துல இருக்கிறவங்களால தலைகுனிவு ஏற்படும். உங்க வார்த்தைகள், சொன்ன வார்த்தையை காப்பாற்ற முடியாதனால ஒரு சில சிக்கல்கள் வரும். சொன்ன வார்த்தையை நம்மளால காப்பாற்ற முடியலையே, தலைகுனிவு ஏற்படுற மாதிரி இருக்கே அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள்லாம் வரும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி குழந்தைகளாலேயோ பூர்வீக சொத்துனாலேயோ ஒரு நல்ல ஆதாயம் உண்டு. ஸோ அந்த அமைப்புகளை பூர்வீக சொத்துனால ஏதோ ஒரு வருமானமும் ஆதாயமும் உண்டு. தொழில் நல்லா விருத்தியாகும், எந்த பாதிப்பும் இல்லை. பத்தாம் இடத்துல இருக்கிற சுக்கிரனால உங்களுக்கு தொழில் நல்ல செழிப்பமாவே இருக்கும். ஸோ இந்த அமைப்பு உங்களுக்கு சாதகமான அமைப்பு தான், பாதகமான அமைப்பு இல்லை. சரிங்களா? திருமண மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் மனைவியிடம் தேவையில்லாத வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். அப்படி தேவையில்லாத வாக்குவாதத்தில் ஈடுபட்டீங்கன்னா அது பெரிய லெவல்ல பிரச்சனை ஆகாது. பட் ஆனா அவங்க உங்களை விட்டு பிரிஞ்சு போவாங்க, கொஞ்சம் வெளியில தள்ளி இருப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சரிங்களா? கணவன் மனைவியர் இந்த நேரத்துல பிரிஞ்சு இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ அதெல்லாம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்து அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். அவிட்ட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதியே ராசிக்கு பன்னெண்டுல இருக்கார். அதே மாதிரி ராசியாதி சூரியன் பதினொன்றாம் இடத்துக்கு வரார். ஸோ இந்த அமைப்பானது உங்களுக்கு பல வகையிலையும் பிளஸ்ன்னு தான் சொல்லணும். பிளஸ்ன்னு சொல்றதோட எப்படின்னா ஆஹ் புதுமண தம்பதியருக்கு பிளஸ். ஏன்னா அவங்க ஹாப்பியா இருப்பாங்க. இந்த மாதிரி உல்லாச பயணம் போயிட்டு வர்றது, பணத்தை செலவு பண்ற வேலைகள் பண்றது, பணத்தை செலவு பண்ணுவீங்க, தைரியமா செலவு பண்ணலாம். புதுமண தம்பதியர்களாகவும் ஹனிமூன் போறது, அப்படி போறது, இப்படி போறது, இந்த மாதிரி. அதே மாதிரி வயதானவர்களா இருக்கும் பட்சத்தில் ஆன்மீக பயணம் போறது, ஆன்மீக பயணம் ஒரு சுற்றுலா மாதிரி போயிட்டு வர்றது. ஸோ மொத்தத்துல ஏதோ ஒரு ரூபத்துல பணம் செலவாகிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. அது ஜனனகால ஜாதகம் நல்லா இருந்தால் ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலா இந்த மாதிரி போகும். ஜனனகால ஜாதகம் பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கும் பட்சத்தில் ஆஹ் மருத்துவ செலவு ஏற்படுத்தும். இது குறிப்பா என்னன்னா பைல்ஸ் ரிலேட்டட் ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ உங்களுக்கு பைல்ஸ் ரிலேட்டட் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கவனமா இருங்க. அதே மாதிரி அல்சர் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் வரும். உணவு அதிகமாக ஒழுங்கா சாப்பிடாதனால அல்சர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வருது, பைல்ஸ் ரிலேட்டட் ப்ராப்ளம் வருது.
அதே மாதிரி வேற என்ன, எரிச்சல் எரிச்சல் சம்பந்தப்பட்ட ஹீட்டை அதிகமாக இருக்கிறதுனால ஏற்படுற நோய் தான் வருமே ஒழிய மற்றபடி எந்த பாதிப்பும் இருக்காது. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, சரிங்களா? சில சமயம் ஒரு சிலருக்கு மட்டும் மனவேதனை இருக்கும் அதிகமாக, எதையாவது நினைச்சு தேவையில்லாம டிப்ரெஷன்ல இருக்கிறது, மனக்குழப்பங்கள் வருது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். அதை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. மற்றபடி பெரிய லெவல்ல பாதிக்கிற மாதிரி அமைப்புகள் இல்லை, எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. புதிதாக வாகனம் வாங்குற அமைப்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கலாம். அதே மாதிரி வாகனம் வாங்குறது மட்டும் இல்லாமல் கால்நடை சம்பந்தப்பட்ட அமைப்பு, பூமி சம்பந்தப்பட்ட அமைப்பு இதெல்லாமே நல்லா இருக்கு, எந்த குறையும் இல்லாம இருக்கு, சரிங்களா? குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. மற்றபடி எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படிங்கிறத சொல்லலாம், சரிங்களா? வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.